Episode twenty six. நான் ரொம்ப பயந்து அந்த பாலடைஞ்ச வீட்டுக்குள்ளே போனேன். அங்கே போய் பார்த்தா என் ஃப்ரெண்ட்ஸு சண்டை போட்டுட்டு இருந்தானுங்க. அவங்கள பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கே என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு சின்ன துரும்பு கூட என் பாப்பா மேலே படாமல் அவங்க காத்தாங்க. எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கெவின் ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக இருந்தான். அவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, அதனால அவன் ரொம்ப கோவப்படுவான். இந்த மாதிரி ஆட்களை கண்டாலே குத்து குத்துன்னு குத்துவான். பாப்பா என்னை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டான். நானும் அவளுக்கு சமாதானம் சொன்னேன். ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடுச்சு, கவலைப்படாத, ஒன்றும் இல்லைடா அப்படின்னு நான் சொன்னேன். அவளை அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம். தியா பாப்பா கொஞ்சம் சீரியஸாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. ராதா அழுதுகிட்டே நின்னா. டாக்டர்ஸ் பாப்பா பார்த்துக்கிட்டு பாப்பாவுக்கு ஏதோ ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷம் கொடுத்துருக்காங்க, நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் ரொம்பவே பயந்துட்டோம். தியா பாப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோம். அதே நேரம் இன்னொரு டாக்டர் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஷீஸ் ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் எங்களுக்கு உயிரே வந்தது. நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சென்னை லைஃப் லைஃப்பை ரொம்பவே மிஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா சென்னையில் நாங்கள் பண்ண கலாட்டா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. இதெல்லாம் நான் அப்படியே யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். என்னங்க இன்றைக்கி சீக்கிரமாக ஷூட்டிங் முடிச்சிட்டிங்க போல இருக்குது, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப நேரமாக ஏதோ பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா ராதா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி சென்னையில் இருந்தேன் இல்லையா, அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அவங்க கூட சண்டை போட்டது, சமாதானம் பண்ணுறது, ஊர் சுற்றுறது எல்லாம் ஞாபகம் வந்தது. அது ஒரு அழகிய நிலா காலம் <laughs> அப்படின்னு சொல்லி சிரித்தேன். ம் ஓ அதுதான் நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறீங்களா? அதுக்கு என்னங்க, அண்ணனுங்களை நம்ம வீட்டுக்கு வர சொல்லுங்கள், எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்குன்னா நீ ஈஸியாக சொல்லிட்டம்மா, அப்பா அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்குறது அவ்வளோ சுலபம்லாம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். பெர்மி பெர்மிஷன் கிராண்டடுங்க அப்படின்னு ராதா சொன்னான். உடனே நான் அவளை பார்த்து, எது பெர்மிஷன் கிராண்டடா, என்ன சொல்கிற அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவ, நீங்கள் யோ ரொம்ப ஸ்ட்ராங்காக யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்களா, அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்கள் சென்னையில் இருந்த டேஸை தான் யோசிக்கிறீங்க அப்படின்னு. அதனால தான் நான் அப்பா அம்மா கிட்ட பேசிட்டேன், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கள தொல்லை பண்ணாத வரைக்கும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட எனக்கு செம்ம சந்தோஷம். கரடியை கையில் பிடிக்க முடியலங்க. உடனே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். எல்லாருமே செம்ம ஜாலியாக கூப்பிட்டேன். எல்லாருமே வந்தாங்க. ஒரு சின்ன திருத்தம், இங்கே சுபீனுக்கு பதிலாக கணேஷ் வந்தான். இப்படியே நாங்கள் அஞ்சு பேரும் மறுபடியும் ஒன்றா ரொம்ப சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். இதை தவிர வேற ஒரு சந்தோஷம் நமக்கு இருந்துட முடியுமா? மறுபுறம் ஆகஸ்ட் மாதம் பிறக்க போகுது. அந்த ஆகஸ்ட் மாதத்தில் நான் நம்மளை சூரிய சூனியக்காரிங்களோட சக்திகளை திரும்பி கிடைக்க போகுது. அதாவது மூணாவது நட்சத்திரமும் உதிக்க போகுது அப்படின்னு அந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மூணாவது நட்சத்திரம் பிறந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை நம்ம இழந்த மொத்த சக்தி நமக்கு கிடைக்கும். ஆனால் அது மொத்தமாக நமக்கே வேணும் அப்படின்னா ஒரு பியூர் பிளட், ஒரு பியூர் சோல் நமக்கு தேவை. அது மட்டும் நமக்கு கிடச்சிருச்சுன்னா நம்மளோட சக்தியை மட்டும் கொண்டு வராது இல்லாமல் நம்ம அம்மாவையும் நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு வயசான பாட்டி பாட்டியை பார்த்து சொன்னாங்க. அவங்க அங்கே படுத்திருந்தாங்க. அதை பார்த்த உடனேயே எல்லாரும் ம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே நடக்க போகிறது எதுவுமே தெரியாமல் நாங்கள் இங்கே சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்தோம். தியா கூடையும் சஞ்சீவ் கூடையும் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. என்னோடய மனைவி அப்புறம் பாரதியோட மனைவி கிச்சனில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. அம்மாவுக்கு ரெஸ்ட்டு, அதனால அவங்க ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. இப்படியே நாங்கள் கலாய்க்க ஆரம்பித்தோம், பேச ஆரம்பித்தோம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண ஆரம்பித்தோம். மிஸ்ஸிங் டேஸ் எப்படியெல்லாம் போச்சுன்னு சொல்ல ஆரம்பித்தோம். இப்படியே போச்சு. இப்படியே நாங்கள் அஞ்சு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் பக்கத்தில் யாரோ ஒருத்தர் வந்து உட்கார்ந்த மாதிரி இருந்தது. ஒரு ஆறாவது ஆளாக யாரோ ஒருத்தங்க எங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. எங்களோட சந்தோஷம் அவங்களுக்கும் சந்தோஷம் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வந்தது. நாங்கள் இங்கே ஜாலியாக இருந்தோம். அப்போ தான் எங்கள் அக்காவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. உடனே அக்கா அட்டன் பண்ணி பேசினாங்க. ஹலோ சொல்லுடி அப்படின்னு சொன்னாங்க. உடனே, ஏ கீர்த்தி எங்கே இருக்க? நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உன்கிட்ட பேசணும். இப்போ நீ தனியாக தான் இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க, ஏ என்னடி ஆச்சு, என்ன விஷயம், ஏன் அப்படி கேட்குற அப்படின்னு அக்கா கேட்டாங்க. இங்கே பார், அதெல்லாம் என்னால் ஃபோனில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, நீ வந்து நேரில் வா, நம்ம தனியாக பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏ என்னடி ஆச்சு, என்ன விஷயம், ஏன் இவ்வளோ பதட்டமாக பேசுகிற, என்ன பிரச்சனை அப்படின்னு அக்கா கேட்டாங்க. அடியே அதான் நான் சொல்கிறேன்ல தனியாக வான்னு அப்படின்னு சொல்லவும், சரிப்பா நான் தனியாக தான் இருக்கேன், இப்போ சொல்லு என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க, இங்கே பாரு பியூர் சோல், அந்த மூணாவது அந்த ரெண்டாவது நட்சத்திரம் பிறந்துருச்சு, இனி அந்த பியூர் சோல் வெளியில் வந்துருச்சுன்னா அந்த பியூர் சோல் அவங்க பார்த்துட்டாங்கன்னா கொன்றுவாங்கடி அப்படின்னு சொன்னாங்க. யாரை பற்றி பேசிகிட்டு இருக்க, எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு அக்கா சொன்னாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பல நட்சத்திரங்கள் உதிச்சிச்சு. அந்த நட்சத்திரங்களில் ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கும். அதில் செகண்ட் நட்சத்திரம் அப்புறம் தேர்ட் நட்சத்திரம் பயங்கரமான சக்தி கூடியது. அதில் ரெண்டாவது நட்சத்திரம் இப்போ உதிச்சிருக்கு. அந்த ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு கூடவே பியூர் சோலும் பிறந்துருச்சு. அந்த பியூர் சோல் அந்த சூனியக்காரங்க கையில் கிடச்சிருச்சுன்னா நம்ம உலகத்தை அவங்க ஆளுறதுக்கு தயாராகிடுவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா அப்புறம் அவங்கள யாராலையுமே தடுக்க முடியாது. புரியுதா உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அக்கா, ஆமாம் இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட சொல்கிற, நான்லாம் என்ன என்னை பார்த்தா உனக்கு புக் ரைட்டர் மாதிரி இருக்கா? இந்த கதையெல்லாம் ஏதாவது ஒரு நல்ல புக் ரைட்டர்கிட்ட சொல்லு, அவங்க ஒரு புக் எழுதி ஃபேமஸ் ஆகிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அவங்க, ஹே புரியாமல் பேசாதடி, பியூர் சோல் வேற யாரும் இல்லை, உன் தம்பி தான் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அக்கா ரொம்பவே அதிர்ச்சி ஆனாங்க. என்னடி சொல்கிற? ஆமாம், உன் தம்பி கிருஷ்ணா தான் அந்த பியூர் சோல். அவன் தான் ஒரு பியூர் சோல், பியூர் பிளட் அவனுக்குள்ளே இருக்குது. அதாவது அவன் ரொம்ப இன்னசென்ட், அதனால தான். இங்கே பார், உன் தம்பியை உன்னால் எவ்வளோ காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நீ காப்பாற்றி ஆகணும். உன் தம்பியோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க, சூனியக்காரங்க எப்படி வருவாங்க, அவங்க எப்படி என் தம்பியை கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு கேட்க, அவங்களாலெல்லாம் அவனை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க, இல்லை உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா, இது நீ தான் எனக்கு ஷேர் பண்ண. உங்கள் அம்மா வயிற்றுல உன் தம்பி இருக்கும்போது அட்டாக் பண்ணாங்க. ஆனால் உன் தம்பிக்கோ இல்லை உங்கள் அம்மாவுக்கோ எந்த பாதிப்பும் இல்லை. அடித்தவன் தான் நாலு கிலோ தள்ளி போய் விழுந்தான். இங்கே பார், உன் தம்பி சாதாரணமான பையன் கிடையாது, அவன் சாதாரணமான விஷயமே கிடையாது. உனக்கு ஞாபகம் இருக்கா, அஞ்சு மாதம் இருக்கும்போது பாலில் விஷம் கொடுத்தாங்க. ஆனால் உன் தம்பிக்கு எதுவுமே ஆகலை, புரியுதா உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. தொடரும்.